கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். வெந்தயத்தை போட்டுருங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துருங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துக்கோங்க, சீக்கிரம் வதங்கிரும். வதங்கிடுச்சு. இப்போ குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா புளி கரைசலை ஊற்றிடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ மீன் ஒன்று ஒன்றா போட்டுருங்க. நல்லா கொதிச்சதையும் இறக்கிடுங்க. மீன் குழம்பு ரெடி.